100% வாஸ்து தவறாக இருந்தால் மட்டும்தான் பிறரால் பாதிக்கப்படுவார். இவர் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து நல்ல மனிதர் தான், அவர் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் சம்பந்தம் இல்லாத வேற ஒருத்தர்னால, எங்கேயோ இருக்கிறவர், அவருக்கு இவருக்கு தொடர்பே இருக்காது, அவர்களால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாலே வாஸ்து தவறான வீடுகள் தான். அந்த வீடுகள்லாம் எப்படி இருக்கும்னா, வடமேற்கு தலைவாசல் இருக்கும், தென்மேற்குலேயும் தலைவாசல் இருக்கும். இப்போது பழங்கால வீடுகள் எல்லா வீடுகளுமே உச்ச வாசல் அப்படிங்கிறது கிடையாது, மத்திய வாசல் கொடுப்போம். இந்த மத்திய வாசல், மத்திய பகுதியில் வாசல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்போ நீங்கள் இந்த ஒட்டி ஒட்டி வீடு வருது இல்லைங்களா, தொடர்ந்து வீடுகள் வருது இல்லையா, இந்த மாதிரி வீடுகள் தான் இந்த பாதிப்புகளை பெரும்பாலும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது சமீபத்தில் கூட இது நடந்தது தான். திருச்சியிலையும் கூட இதே தான் நடந்துச்சு. அவருக்கும் அந்த குற்றத்திற்கும் தொடர்பே கிடையாது. அவர் வீடு வடமேற்கு வடக்கு வாசல், தென்மேற்கு தெற்கும் தலைவாசல். இவர் வந்து ஒரு கேஸில் மாட்டுறாரு, அந்த கேஸில் வந்து பாதிக்கப்படுறாரு, அந்த கேஸுனாலேயும் இறந்தும் போயிட்டார். இதற்கு காரணம் வீடு தான். தவறான வீடுகள் தான் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி வாஸ்து தவறான அமைப்புள்ள வீடுகள் தான் பிறரால் பாதிப்புகளையும் கொடுக்கும்.